வடிகால் பணிக்கு தோண்டின பள்ளத்துக்கெல்லாம் வேலி கட்டுறோம் அப்படின்றாரு உதயநிதி. எதுக்கு வேலி கட்டுறீங்க? தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பகுத்தறிவுவாதி அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அறிவுன்னு இருந்தாதான் அடுத்து பகுத்தறிவுறதுக்கே வர முடியும். உங்களுக்கு இங்க என்ன ஆட்சி நடக்குது, இங்க எப்படி மக்கள்லாம் புலம்பிக்கிட்டு கிடக்குறாங்க, இங்க இந்த கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையாங்கிற மாதிரி இங்க சேனலை திறந்தா நியூஸ் பேப்பரை திறந்தா சாதாரண மக்கள்கிட்ட பேசினாலே எவ்வளவு கொடுமையிலையும் வேதனையிலையும் மக்கள் இருக்காங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஆனா நீங்களாம் என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஆஹா, எங்க ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுது, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இந்த இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கீங்க? வடிகால் பணிக்கு தோண்டின பள்ளத்துக்கெல்லாம் வேலி கட்டுறோம் அப்படின்றாரு உதயநிதி. எதுக்கு வேலி கட்டுறீங்க? எப்படி இப்ப வேலி கட்டினா நாங்க எங்க ரோட்ல தானே போகணும், இல்லைன்னா ஹெலிகாப்டர் மாதிரி பறந்து போய் அங்கிட்டு போவோமா? எங்க பார்த்தாலும் சென்னை முழுக்க தோண்டி போட்டு வச்சிருக்கீங்க. எப்ப தோண்டணும் இந்த வேலையெல்லாம்? ஏப்ரல் மாசம்லாம் என்ன பண்ணீங்க? கோமால கிடந்தீங்களா? மார்ச் ஏப்ரல்ல ஃபுல்லா விட்டுட்டு இப்ப இது மழை காலம்னு தெரிஞ்சு திரும்புற பக்கம் எல்லாம் பள்ளம் தோண்டி போட்டு வச்சு மக்கள் எவ்வளவு கடுமையான அவஸ்தையில இருக்கிறாங்க. இங்க சூளைமேடுல வீரபாண்டி நகர்ல ஒரு பெண் அந்த பள்ளத்துல விழுந்து இறந்தே போயிருக்காங்க. என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த மழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பள்ளங்கள் எத்தனை உயிர்களை காவு வாங்குதுன்னு மட்டும் நீங்க பாருங்க. ஏன்னா ரோடு முழுக்க எது மேடு பள்ளம் எதுவுமே தெரியல. மழை பெஞ்சிச்சுன்னா நாங்க என்ன எல்லாரும் உதயநிதி மாதிரி ஹம்மர் கார்ல போயிட்டு இருக்கிறோங்க? பைக்ல போறவங்க, சைக்கிள்ல போறவங்க, நடந்து போறவங்க, நடந்து போகவே பயமா இருக்கு. எது மேடுன்னு தெரியல, பள்ளம்னு தெரியல, கட்டாயம் வந்து குப்புறடிச்சு கீழே விழுதான். ஏதாவது வயசானவங்க எல்லாம் விழுந்தாங்க அப்படின்னா அந்த நேரம் பார்த்து யாரும் தூக்கி விடல அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி கொடுமையா இருக்குங்க ரோடு ஃபுல்லா. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நாலு வருஷமா வடிகால் பண்ணி வடிகால் பண்ணி வடிகால் பண்ணின்னு நாலாயிரம் கோடியை தூக்கி தின்னுட்டு ஏங்க இப்படி எங்க உயிரை எடுக்கிறீங்க? என்னங்க உங்களுக்கு பாவம் பண்ணாங்க இந்த ஓட்டு போட்டதை தவிர இந்த மக்கள்? இல்ல நீ தோண்டி போட்டு தொலையாம விட்டாது இருக்கலாம்ல. தோண்டி போட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டு இந்த மேயர் பிரியா அவங்க சொல்றாங்க பாருங்க, எந்த தோன்ற வேலையும் ஆரம்பிக்க வேணாம்னு நாங்க சொல்லி வச்சிருக்கோம் அக்டோபர் பதினாறுக்கு அப்புறம், இனிமேல் எல்லாத்தையும் ஜனவரிக்கு அப்புறம் பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம்னு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? தோண்டினதெல்லாம் விட்டுவிட்டு ஜனவரிக்கு அப்புறம் வருவீங்க. அப்ப நாங்க இன்னும் மூணு மாசம் நாங்க போராடிட்டு கிடக்கணும் அந்த ரோட்ல. உங்களுக்கு அப்ப நிர்வாகம்னா என்னன்னே தெரியலையா? உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? இந்த மாசத்துல மழை பெய்யும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி நீங்க எல்லா வேலையும் பார்க்கணுமா இல்லையா? எங்க போயிருந்தீங்க எல்லாரும்? கார்பரேஷன்ல இருக்கவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் இப்படி மக்களோட வாழ்க்கையில விளையாடுறது. இப்ப நாங்க மழை பெஞ்சா நாங்களா என்ன பண்ண முடியும்? வெளியில எங்கேயும் போகாம எல்லாரும் வீட்டுல குத்த வச்சு உட்காந்துக்கலாமா? முதல்வர் வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் உன் பொண்டாட்டிக்கு கொடுக்குறோம், ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறோம், அது மோடி கொடுக்குறாரு. ரேஷன் அரிசியை வாங்கிக்கிட்டு உன் பொண்டாட்டி கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு வீட்டுலயே உட்காந்து சோறு தின்னுட்டுடா, வேலைக்கெல்லாம் போவாதுன்னு சொல்றீங்களா? அவங்கவுங்க பொழப்ப பார்க்க வெளியே இறங்கி போவேணா. இந்த மழை பெஞ்சிச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, ரோட்ல போய் பாருங்க எப்படி ரோடு, தார் ரோடு எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. நீங்க போங்க சூளைமேடு, ஜெய்நகர், அரும்பாக்கம் போங்க, எங்க திரும்பினாலும் தோண்டி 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 தார் ரோடே கிடையாது, சேரும் சகதியுமா அந்த ரோடு. எப்படிங்க ஜனங்க நடந்து போவாங்க? அந்த ஏரியாலலாம் கவுன்சிலர் இருக்கீங்களா? எம்எல்ஏ இருக்கீங்களா? எம்பிக்கள்லாம் இருக்கீங்களா? அமைச்சர்கள்லாம் இருக்கீங்களா? இல்ல நீங்களாம் எங்க எங்கேயாவது வெளிநா வெளிநாட்டுல ஏதாவது இருக்கீங்களா? எங்களுக்கு புரியல. நீங்க கார்ல ஏறி சொகுசா ஏசி கார்ல போறீங்க, அட்லீஸ்ட் கொஞ்சம் ஜன்னலை இறக்கி விட்டு ரோட பாருங்க, அப்பதானே ரோடு எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
என்ன இந்த அநியாயம் பண்றீங்க நீங்க? திருப்பி அந்த நாலாயிரம் கோடி எங்க தான் போச்சு? போன தடவை தொண்ணூத்தெட்டு நீங்க, எழுபத்தெட்டு நீங்க, எண்பத்தெட்டு நீங்க, அறுபத்தெட்டு நீங்க, முடிஞ்சு போச்சு. வெள்ளம் வந்துச்சு, வீட்டுல இருக்க ஜாமா சட்டி எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வெளியில விட்டு வீடெல்லாம் தண்ணி பூந்து நாசமாச்சு, முடிஞ்சு போச்சு. இந்த இப்ப அடுத்ததும் வந்துருச்சு. இப்ப என்னதான் பண்றீங்க? திருப்பி இப்ப என்ன பண்றாங்க மேயரம்மா, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, எங்கெங்கெல்லாம் பள்ளம் தோன்றிருக்கோ அந்த பள்ளத்துல எல்லாம் மக்கள் விழுந்துடாம இருக்க சுத்திலும் வேலி அமைக்கிறாங்களாம். அதுக்கு ஒரு ஐம்பது கோடி போடுவீங்க. நான் சொல்றது கம்மியா சொல்றேன், ஐநூறு கோடி போடுவாங்க. ஏன்னா இங்க திமுக எல்லாமே மக்களுக்கு காஸ்ட்லியான தரமான பொருட்களை மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த த வேலி வந்து நாலு ஆணி அடிச்சு நாலு கம்பியை நடுவாங்க, அதுக்கு கணக்கு எடுத்துருவாங்க, ஐயாயிரம் ஐநூறு கோடின்னு அதுக்கு ஒண்ணு போட்டுருவாங்க. அப்ப எப்படி நீங்க மக்களுக்கு வந்து ஒரு எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ, நீங்க ஒண்ணும் இல்ல மைக் எடுத்துக்கிட்டு ஆட்டோ இன்னைக்கு ரேபிடோ இந்த ஊபரு ஓலா ஓட்டுறாங்கல்ல, ஆட்டோக்காரங்களையும் டாக்ஸிக்காரங்கள்ட்டையும் போயிட்டு நீங்க மைக் கட்டிட்டுங்க புலம்பி தள்ளுறாங்க. எந்த ரூட்லயும் போக முடியல மேடம், எங்க திரும்பினாலும் தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. என்னதான் பண்றதுனே தெரியல மேடம். ஒரு கிலோமீட்டருக்கு போற இடத்துக்கு நாங்க மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் சுத்தி சுத்தி போக வேண்டியதா இருக்கு. எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, எங்க பொழப்பே கெட்டு போகுது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு. எல்லாருக்குமே ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டு டார்ச்சரை கொடுத்துக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான ஆட்சி நடத்துற ஆட்சியை வந்து தமிழகம் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.